ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்தரி வத்தல் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கத்தரிக்காவை நல்லா குழம்புக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அது மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு அலசி வச்சுப்போம். நாங்கள் வந்துட்டு எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச அந்த கத்தரிக்காய் இதெல்லாம் அது வந்துட்டு லாஸ்ட்டில் வந்து எண்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வத்தல் போடுவோம். அதே மாதிரி இந்த இயரும் நாங்கள் வத்தல் போடுறதுக்காண்டி அம்மா கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கட் பண்ணோம். கட் பண்ணதுக்கு முன்னாடி அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, முழு கத்தரிக்காயையும் வத்தல் போட்டு ஃபஸ்ட்டு வச்சு அவிச்சாங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு தீயை கொஞ்சம் எரிச்சு விட்டுட்டு அப்படியே அதை பார்த்துட்டே இருந்தோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, லேசாக தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் அவியும். அதனால் ஒரு அம்மா வந்து அதை அவிச்சு எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்ப்போன்னு பார்த்தோம், எப்படி இருக்குது, தண்ணிலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும் முழு கத்திரிக்காய்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
லேசாக கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு உப்பு போட்டு அம்மா அவிச்சாங்க.
இன்னும் கொஞ்சம்
திரும்ப வந்து உப்பு வந்து முழு கத்திரிக்காய்னால சேராதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியில் உப்பை கரைச்சி வச்சுட்டு அதில் நனச்சி நனச்சி எடுத்து அம்மா வச்சாங்க. லாஸ்ட்டில் இப்போ பார்க்கலாம் கத்திரிக்காவை. இதான் முழு கத்திரிக்காய் அவிச்சு எடுத்தோம். இதே மாதிரி நீங்களும்
தண்ணியில், ஏன்னா வந்து முழு கத்திரிக்காய்னால உப்பு தண்ணியில் இறங்காதுன்னு சொல்லிட்டு உப்பு தண்ணியில் நனச்சி எடுத்து அதை வச்சிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கட் பண்ண அந்த கத்திரிக்காயெல்லாம் அலசி அதை திரும்ப அதில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த தண்ணி கொஞ்சம் நம்ம முழு கத்திரிக்காய் வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை ஊற்றி அவிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பத்தல.
ஏன்னா அதுவும் சத்தான தண்ணி தானே, அதனால் அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதுக்கப்புறம் தேவையான அளவு இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அம்மா அடுப்பில் வச்சுட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து இதெல்லாம் வந்து வில்லேஜ் சைடு தான் வந்து அதிகமாக வந்து இந்த வத்தல்லாம் நாங்கள் போடுவோம். ஏன்னா நம்ம வேறு எங்கேயுமே வந்து இந்த இப்படி வத்தல் போடுறதெல்லாம் பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் அவிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் எடுத்து அதை வந்து ஒரு தண்ணி இறங்குற மாதிரி ஒரு இந்த தட்டி சொல்லுவாங்கள்ல, அதில் வச்சு தண்ணி இறங்க வச்சு அதுக்கப்புறம் எடுத்துட்டோம். அதை வந்து காலையில் நல்லா வெயில் போட்டதுக்கப்புறம் அதை என்ன செஞ்சு காய போட்டு எடுத்துட்டோம். அதோட காய போட்டதை என்னால் எடுக்க முடியல. அதோட வந்து நைட்டு கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து வச்சாங்க. நல்லா மாடியில், மொட்டை மாடியில் நல்லா வெயிலில் காய போட்டு ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து காய போடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நாளில் எப்படி வந்து காஞ்சிருக்குன்னு. இன்னும் ஒரு 2 நாள் காய போட்டாவே வத்தலுக்கு தேவையான மாதிரி வந்துடும். நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வத்தல் வந்து எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த காஞ்சதுக்கான பதம். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது மாதிரியான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.